அடுத்து நம்ம பார்க்க போகிறது இயல் ரெண்டு சிக்ஸ்த்தில் சிலப்பதிகாரம் கொடுத்துருக்காங்க. அதில் பாருங்கள், ஒரு கீழே ஒரு லைன் இருக்கு பாருங்கள். நிலவின் குளிர்ச்சியையும் கதிரவனின் வெம்மையையும் மழையின் பயனையும் சிலப்பதிகாரம் போற்றுகிறது. அடுத்து பாருங்கள், கீழே பாடல் வரி கொடுத்துருக்காங்க. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கு அலர்ந்தார் சென்னி குளிர் வெண்குடை போன்று இவ்வங்கன் உலகு அளித்தலான். இங்கே திங்கள்ன்றது நிலவை நிலவை போற்றணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், கொங்கு அலர்ந்தார். இங்கே கொங்குனா மகரந்தம் அப்படின்றது பொருள். அலர்னா மலர். நம்ம இந்த ஏழு நிலைகள் பார்த்தோம் இல்லையா பூவோட ஸ்டேஜில், அதில் வந்து அலர்னா மலர்னு அர்த்தம். தார் அப்படின்னா மாலை. இவ்வாறு நன்கு மலர்ந்த மாலையை அணிந்த சென்னி, சென்னினா இங்கே சோழர்களை குறிக்குது. சென்னி குளிர் வெண்குடை, வெண் இங்கே வெண்குடை என்பது சோழருடைய வெண்கொற்ற குடை. அவனோட வெண்கொற்ற குடை எவ்வளவு குளிர்ச்சி தருமோ அந்தளவுக்கு இந்த திங்கள் வந்து குளிர்ச்சி தர்றது அப்படின்னு சொல்லிட்டு திங்களை போற்றுவோம் திங்களை போற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்க. அடுத்து பாருங்க, ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் சூரியனை போற்றுறாங்க. எப்படி பாருங்க, காவிரி நாடன், காவிரி நாடனும் சோழனை தான் குறிக்குது. அவரோட திகிரின்றது இங்கே ஆணைச்சக்கரம், அவனோட ஆணைச்சக்கரம் வலம் வருவது போல இந்த சூரியன் வந்து மேரு அப்படின்னா இமயமலை, இந்த இமயமலையை வலம் வருகிறது, அவற்றை போற்றுவோம், அதாவது ஞாயிறை போற்றுவோம் ஞாயிறை போற்றுவோம் என்று சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும். இங்கே வந்து மாமழையை போற்றுறாங்க. மாமழை எப்படி போற்றுறாங்கன்னு பார்த்தா இங்கே பாருங்க பாடலில், மன்னனைப் போல முகில் வழி சுரக்கும் வான்மழை போற்றுதும் மாமழை போற்றுதும். அதாவது இந்த கடல் சூழ்ந்த உலகுக்கு அருளை பொழியும் மன்னனைப் போல, இந்த கடல் சூழ்ந்த உலகத்துக்கு அருளை பொழியும் மன்னனைப் போல முகில் வழி சுரக்கும் வான்வழி போற்றுவோம் வான்வழி போற்றுவோம். இந்த மன்னனைப் போல உதவி செய்யும் இந்த மழையை போற்றுவோம் மழையை போற்றுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வணக்கம். அடுத்த நூல்வெளி பார்க்கலாம். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றுறது யாருன்னு கேட்டிங்கன்னா இளங்கோவடிகள். இவர் எந்த மரபை சேர்ந்தவர்னா சேர மன்னர், சேர மரபை சேர்ந்தவர். சிலப்பதிகாரம் பதிகம் சொல்லுது எப்படின்ட்டு எந்த நூல் சொல்லுதுன்னா சிலப்பதிகார பதிகம் சொல்லுது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இவரோட காலம் வந்து கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று சிலப்பதிகாரம். இதுவே தமிழின் முதல் காப்பியம்னு சொல்லியிருக்காங்க. இதோட வேறு பெயர்கள் பாருங்கள், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம்னு இதை போற்றப்படுகிறது. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியம் என்றும் அழைக்கப்படுகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா சிலப்பதிகாரத்தில் வர கோவலன் கண்ணகி அவங்களோட மகள், அப்புறம் மாதவி இருப்பாங்க. கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள் தான் வந்து மணிமேகலை. அப்போ அந்த கதையினோட தொடர்ச்சி இதில் இருக்கிறதுனால இதை இரட்டை காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. திங்கள் ஞாயிறு மழை, இந்த இயற்கையை வாழ்த்தி தான் இந்த நூல் தொடங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டை தான் வந்துட்டு நமக்கு பாடப்பகுதியாக கொடுத்துருக்காங்க. சிலப்பதிகாரத்தோட கதை வந்து எந்த வாழ்த்து வாழ்த்து வச்சு தொடங்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திங்கள் ஞாயிறு மழையை வச்சு தான் வாழ்த்து பாடலாக தொடங்குது. அடுத்து நம்ம கவிதை பேரில் காணி நிலம் பார்க்குறோம். காணி நிலம் யாரோட பாடல் பார்த்தீங்கன்னா பாரதியாரோடது. காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன்மாடங்கள் தூய நிலத்தினதாய் அந் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும், அங்கு கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேணும், நல்ல முத்துச்சுடர் போல நிலாவளி முன்பு வர வேணும், அங்கு கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும், என்றன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாய் இளம் தென்றல் வர வேணும் என்று சொல்லிட்டு பாரதியார் பாடியிருக்காரு.
பாடல் வந்து ஈஸியாக புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக தான் இருக்குது. அதனால நம்ம சொற்பொருள் போயிடலாம். பொருள் பாருங்கள். காணி அப்படின்னா நில அளவை குறிக்கும் சொல். மாடங்கள்ன்றது மாளிகையின் அடுக்குகள். சித்தம் அப்படின்ற உள்ளம் அப்படின்னு அர்த்தம். அடுத்து நூல்வெளி பார்க்கலாம். இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர் பாரதியார். அவரது இயற்பெயர் சுப்பிரமணியன். இளமையிலேயே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுரம் மன்னரால் பாரதி எனும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். தம் கவிதையின் வாயிலாக விடுதலை உணர்வை ஊட்டியவர். மண் உரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர். நாட்டுப்பற்று மொழிப்பற்று மிக்க பாடல் பலவற்றை படைத்தவர். பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற பல நூல்களை இயற்றிய இயற்றியுள்ளார். பாரதியார் கவிதைகள் எனும் தொகுப்பிலிருந்து இந்த பாடல் நமக்கு கொடுத்துருக்காங்க. இந்த இது வந்து T N P S C வந்து இந்த கொஷின் கேட்டிருக்காங்க. எட்டயபுரம் மன்னரால் பாரதி எனும் பட்டம் வழங்கப்பட்டது இல்லையா, அது வந்து பாரதி எனும் பட்டம் வழங்கியவர் யாருன்ட்டு கொஷின் கேட்டிருக்காங்க. அதனால் அதையும் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இந்த மண்ணுரிமைக்காகவும் பெண்ணுரிமைக்காகவும் பாடியவர் யாருன்னு கேட்பாங்க. அதுவும் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. ம். அடுத்ததாக அந்த பொறுத்துக இருக்குது இல்லைங்களா, இது நான் உங்களுக்கு முன்னாடியே வேறு முன்னாடியே முதல் லெசனில் கொடுத்துட்ருப்பேன். ஆனால் இந்த லெசனுக்குள்ளே பொறுத்துக்கு தான் இது. இதையும் பார்த்துக்கோங்க. முத்துச்சுடர் போல அப்படிங்கிறது நிலா ஒளி, தூய நிறத்தில் அப்படின்னா மாடக்கள், சித்தம் மகிழ்ந்திட அப்படிங்கிறது தென்றல். இதில் வந்து நம்ம ரெண்டு லெசன் பார்த்துருக்கோம். ஒரே இயலில் ஃபுல்லாக நம்ம பார்க்க முடியாது. அடுத்த ரெண்டு லெசனை அடுத்த இதில் பார்க்கலாம். நன்றி.